பொம்மை பொம்மை பார், புதிய புதிய பொம்மை பார், கையை வீசும் பொம்மை பார், கண்ணை சிமிட்டும் பொம்மை பார், தலையை ஆட்டும் பொம்மை பார், தாளம் போடும் பொம்மை பார். எனக்கு கிடைத்த பொம்மை போல் எதுவும் இல்லை உலகிலே. மாம்பழமாம் மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம், தித்திக்கும் மாம்பழம், அழகான மாம்பழம், அல்வா போல் மாம்பழம், தங்க நிற மாம்பழம். உங்களுக்கும் வேண்டுமா? இங்கே ஓடி வாருங்கள், பங்கு போட்டு தின்னலாம். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. காலை எழுந்ததுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. குள்ள குள்ள வாத்து, குவா குவா வாத்து, மெல்ல உடலை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து மெல்லமாக நடக்கும் சின்ன மணி வாத்து. சின்ன சின்ன தக்காளி, சிவப்பு வண்ண தக்காளி, குச்சி போன்ற கால்களால் குதித்து குதித்து போனதாம். தட்டின் மேலே ஏறி நின்று குட்டி கரணம் போட்டதாம்.
மயில் அண்ணன் வந்தாராம், மிளகாய் பழம் தின்றாராம், இளநீர் குடித்து மகிழ்ந்தாராம், இனிதே ஆட்டம் போட்டாராம்.